யாமறிந்த குடும்ப நண்பர்கள் அனைவருக்கும் வணக்கம். இன்றைக்கு வந்து நம்ம பார்க்க இருக்கிற பதிவு வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, குரோதி ஆண்டின் பலன்கள். நல்ல பலன், கெட்ட பலன்ற மாதிரி எல்லா பலன்களையும் வந்து எனக்கு தெரிஞ்ச சில விஷயங்கள் நான் எடுத்து வச்சிருக்கிற பாயிண்ட்ஸை வந்து இப்போ நான் சொல்ல போகிறேன். ஃபஸ்ட்டு வந்து உலக அளவில் வந்து நம்ம இந்திய தேசம் வந்து முதலிடம் வகிக்கும். இது நாள் வரைக்கும் இருந்த நம்பர்ஸ்லேருந்து நம்ம வந்து ஒரு ஃபஸ்ட்டு பிளேஸுக்கு வந்து நம்ம இந்திய தேசம் போவோம். அதே போல் வந்து பார்த்திங்கன்னா விளையாட்டில் வந்து நம்ம நிறைய பதக்கங்கள் வந்து இந்த வாட்டி நம்ம இந்திய வீரர்கள் வந்து வாங்குவாங்க. ஒலிம்பிக் இந்த மாதிரி நிறைய விஷயத்தில் வந்து நம்ம எல்லாத்துலேயுமே வந்து முன்னேறி வருவோம். ஃபஸ்ட்டு பாயிண்ட். ரெண்டாவது பாயிண்ட்டு. மூணாவது வந்து என்னன்னு பார்த்தீங்கன்னா, நம்மளோட அண்டை நாடான பாகிஸ்தானோ இல்லை இலங்கையோ, இந்த ரெண்டு நாட்டில் ஏதாவது ஒரு நாடு நம்ம இந்தியாவோட இணையறதுக்கான ஒரு வாய்ப்பு வந்து உண்டு. அதே போல் வந்து செவ்வாய் ராஜாவாக இருக்கிறதுனால இந்த ஆண்டு வந்து மழைப்பொழிவு வந்து நல்லா இருக்கும். அந்த மழைப்பொழிவினால் வந்து விவசாயம் வந்து நல்லா செழிக்கும். ஸோ விவசாயத்துக்கு வந்து எந்த குறையும் இருக்காது. அதே போல் கல்விக்கு வந்து பார்த்திங்கன்னா வந்து அரசாங்கத்தினால நிறைய மாற்றங்கள் கொண்டு வந்து குழந்தைங்களுக்கு வந்து அந்த கல்வியை வந்து சுலபமாக கொண்டு போகிற மாதிரி, அந்த கல்வி சுமை இல்லாமல் இயல்பாக குழந்தைகள் வந்து படிக்கிற மாதிரி வந்து ஒரு மாற்றம் வந்து ஏற்படுறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. அதே போல் விவசாயிகளுக்கு வந்து மத்திய மாநில அரசு போட்டி போட்டுக்கொண்டு அவங்க வந்து நிறைய வந்து சலுகைகள், நிறைய விஷயங்கள் வந்து விவசாயத்துக்கு வந்து சப்போர்ட் பண்ணுவாங்க. நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வருவாங்க, அதுக்கான சில இதெல்லாம் கொண்டு வருவாங்க. அதே போல் இந்த ஆபத்தான துறை, அதாவது இந்த சொல்லணும்னா நம்ம வந்து ஆபத்தான துறைனா மிலிட்ரி எடுத்துக்கலாம், நேவி எடுத்துக்கலாம், இராணுவத்தில் எடுத்துக்கலாம். அப்படி இல்லைன்னா வந்து ஃபயர், தீயணைப்பு வீரர்கள், இந்த மாதிரி நிறைய ஆபத்தான துறை இருக்குது. இந்த ஆபத்தான துறையில் வந்து இருக்கிறவங்களுக்கு வந்து ஒரு பதவி உயர்வு, அவங்களுக்கு இது நாள் வரைக்கும் கிடைக்காத பல சலுகைகள் வந்து இந்த ஆண்டில் வந்து கண்டிப்பாக கிடைக்கும். அதில் வந்து எந்த ஒரு மாற்று கருத்து இருக்காது. அதே போல் வந்து உலகளவில் வந்து நம்மளோட பாட்டி வைத்தியம், சித்தா, ஆயுர்வேதா அது வந்து இந்த ஆண்டில் வந்து முன்னோக்கி வரும். எப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து நம்ம இப்போது கேன்சர் இந்த மாதிரி ஒரு விஷயத்துக்கு வந்து இங்கேயே வந்து மருந்து கண்டுபிடிச்சி அது வந்து இதுவாகும், அக்ரி ஆகும், எல்லோரும் ஒத்துக்கிற லெவலுக்கு வந்து அந்த மருந்து வந்து இது பண்ணுவாங்க. ஸோ சித்தாவும் ஆயுர்வேதாவும் பாட்டி வைத்தியமும் வந்து இந்த வருடம் வந்து ரொம்ப இதுவாக இருக்கும், செழிக்கும். அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா வந்து விலங்குகளின் இனப்பெருக்கம் அதுவும் ஜாஸ்தியாகும். யானை, புலி இந்த மாதிரி வந்து இனப்பெருக்கம் ஜாஸ்தியாகும். அதுங்களோட இனப்பெருக்கமும் ஜாஸ்தியாகும். அதுங்களுக்கு வந்து காட்டுலேயே இருக்கிறதுக்கான இடமும் அதுங்களுக்கு அங்கேயே வந்து அதனுடைய காடுகள்லேயே வந்து அதுங்களுக்கு உணவு பற்றாக்குறை எதுவுமே இல்லாமல் அதுங்க காட்டு உள்ளேயே வந்து வாழறதுக்கான சகல இதுவும் நடக்கும். இது நாள் வரைக்கும் நம்ம வாழற பகுதிக்கு வந்த விலங்குகள் இனிமேல் வந்து அது வர்றதுக்கான வாய்ப்பு இல்லை. ஸோ அது ஒரு விஷயம் நடக்கும். மூணாவது வந்து இப்போ பழைய ஆண்டில் வந்து பாலில் வந்து நிறைய திண்டாட்டம் அதெல்லாம் இருந்தது. இனிமேல் போக போக இந்த ஆண்டில் வந்து அந்த பாலுக்கு வந்து பற்றாக்குறை இருக்காது. பசுக்களோட இனப்பெருக்கம் வந்து அதிகமாகும். அதனால வந்து பாலுக்கு வந்து பற்றாக்குறை எல்லளவும் இந்த ஆண்டில் இருக்காது. வனத்துக்குன்னு வந்து தனியாக வந்து இந்த வாட்டி ஒரு நிறைய ஸ்கீம்ஸ் கொண்டு வந்து விலங்குகளை எப்படி இது பண்ணுறது அப்படின்ற மாதிரி அதையும் வந்து அரசாங்கம் வந்து கண்டிப்பாக கையெடுத்து அதையும் செய்வாங்க. அதுக்கப்புறம் வந்து பார்த்தீங்கன்னா மழைப்பொழிவு வந்து இந்த ஆண்டு வந்து நிறையவே இருக்குது. ஆனால் என்னன்னு கேட்டிங்கன்னா அதில் ஒரு சின்ன மைனஸ் அப்படின்னா கடலில் வந்து கலக்கக்கூடிய விஷயம் வந்து நிறைய தண்ணி வந்து வேஸ்டாகி கடலில் கலக்கும். நம்ம வந்து சேமிப்பு இன்றி வந்து தவிப்போம். ஏன்னா வந்து நம்ம அதுக்கான எந்த ஒரு முயற்சியும் நம்ம வந்து எந்த இடத்துலையும் எடுக்கலை. எடுத்திருந்தோன்னா வர பெய்கிற மழை எல்லாமே வந்து நம்ம சேமிக்கிறதுக்கான ஒரு இது கிடைக்கும். பட் நம்ம அதுக்கான ஒரு இது எதுவுமே நம்ம இதில் எடுக்கலை. அதனால மழைநீர் வந்து வீணாகி கடலில் கிடைக்கிறதுக்கான வாய்ப்புகளும் இந்த ஆண்டில் உண்டு. அதே போல் இது வரைக்கும் தலைமறைவாக இருந்த குற்றவாளிகள் என்ன மாதிரி குற்றம் மட்டும் தலைமறைவாக வந்து ஜாலியாக சந்தோஷமாக இருந்தாங்களோ அவங்களாம் வந்து இந்த ஆண்டில் வந்து கண்டிப்பாக பிடிபடுவார்கள், பிடிபட்டு சிறைக்கு செல்வார்கள். அதே போல் வந்து இந்த ஆண்டு அரசியல்வாதிகளுக்கு அகென்ஸ்டான ஆண்டு, நேர்மை இல்லாத அரசியல்வாதிக்கு இது வந்து ஒரு எதிரான ஒரு ஆண்டு. நேர்மை இல்லாமல் இருந்த அரசியல்வாதிகள் அத்தனை பேருக்கும் வந்து பல நெருக்கடிகள் வந்து இந்த ஆண்டு வரும். அவங்க செய்த குற்றங்களுக்கும் அவங்க அந்நிய எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, பணத்தை ஏமாற்றி சம்பாதிச்சது எப்படி வேணால், லஞ்சம் எப்படி வேணால் எடுத்துக்கோங்க, அவங்க செஞ்ச தப்புக்கான தண்டனை இந்த ஆண்டில் அவங்களுக்கு உண்டு. அவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து அந்த லெவலுக்கு சரிவர இருக்காது. புதிய கட்சி வந்தாலும் அந்த புதிய கட்சியில் வந்து பல பிரச்சனைகள் ஏற்படும் அந்த கட்சி தொடங்கினவருக்கு. அதனால வந்து இந்த ஆண்டு வந்து அரசியலில் வந்து அவ்வளோ பெரிய இது இருக்காது. அதே போல் வந்து ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு எப்படி இருக்கும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா வந்து ரியல் எஸ்டேட் வியாபாரம் பண்ணுறவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு ஆவரேஜாக தான் இருக்கும். ஓஹோ ஆஹான்னு இருக்காது. கொஞ்சம் கிராஃப் மாதிரி ஏறி இறங்கி ஏறி இறங்கி அப்படி தான் வந்து இந்த ஆண்டு வந்து அவங்களுக்கு இருக்கும். வியாபாரம் திடீர்னு நல்லா போகும், திடீர்னு வந்து வியாபாரம் வந்து அப்படியே நிற்கும், திருப்பி வியாபாரம் நடக்கும். இந்த வருடம் வந்து அந்த மாதிரி தான் இருக்கும். அதே ஏன்னா வந்து சனீஸ்வரன் வந்து ஒரு 3-4 பதவி வந்து அதிபதியாக இருக்கார். இன்னொன்று வந்து செவ்வாய், அதாவது அங்காரகன் வந்து சனீஸ்வரன் வீட்டில் தான் இந்த ஆண்டு வந்து பிரவேசி வந்திருக்காரு. அதனால அதுவும் நடக்கும்.
அதுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா ஆன்மீக சிந்தனைகள் மேலோங்கி காணப்படும். அதாவது ஆன்மீகத்தில் வந்து இது வரைக்கும் அரைகுறையாக இருந்த மக்களும் ஆன்மீக சிந்தனையில் வருவாங்க. கடவுள் வழிபாடே பண்ணாமல் கடவுள் மேலே நம்பிக்கை இல்லைன்னு சொன்னவங்களும் இந்த வருடம் அவங்களும் வந்து கடவுளை வழிபடுறதுக்கான ஒரு வாய்ப்புகள் உண்டு. அதே போல் வந்து கோவிலில் வந்து பார்த்திங்கன்னா சின்ன சின்ன சச்சரவுகள் வரும், வந்து அது ஆங்காங்கே வந்து ஆங்காங்கே மறையும். சின்ன சின்ன பிரச்சனை கிரியேட் ஆகி அதை அப்படியே சால்வ் பண்ணுற மாதிரியே போயிடும். அது இல்லாமல் பழமையான கோயிலாக இருக்கட்டும், இல்லை பழமையான கோயில் வந்து புனரமைப்பு பண்ணிட்டு குடமுழக்கு விழா, அதாவது கும்பாபிஷேகம் நடைபெறதுக்கான வாய்ப்புகள் உண்டு. புதிய கோயில்களில் வந்து உருவாகிறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு இந்த ஆண்டில். அதே போல் வந்து இந்த ஆண்டு வந்து பார்த்திங்கன்னா வந்து சிறுபான்மையினர் வாழும் நாடுகளில் வந்து அவங்க வாழுற பகுதியில் வந்து போர் மூட்டம் ஏற்படும். அவங்களுக்கு வந்து கொஞ்சம் பாதிப்பு இருக்கும் இந்த ஆண்டு. அது ஒரு பிரச்சனை இருக்குது. அதே போல் வந்து புதிய நெடுஞ்சாலை ஹைவேஸ் வந்து புதுசாக வந்து ஹைவேஸ் வர்றதுக்கான வாய்ப்பும் வந்து உண்டு. ஆங்காங்கே வந்து சின்ன சின்ன ஹைவேஸ் வந்து எக்ஸ்டெண்ட் ஆகலாம், புதிய ஹைவேஸ் வரலாம். அதே போல் இந்த வருஷத்தை பொறுத்த வரைக்கும் தவறு செய்பவர்கள் யாராக இருந்தாலும் சரி, எந்த துறையில் தவறு செஞ்சாலும் அவங்களுக்கு வந்து உடனுக்குடனே வந்து பிடிபடுவார்கள். அதுக்கான எந்த ஒரு இதுவும் இருக்காது. எப்படி சொல்கிறது, எஸ்கேப் ஆகிறதுக்கான வழியே இருக்காது. அவங்க தப்பிக்கிறதுக்கான ஒரு இடமே இருக்காது. யார் யார் தவறு செஞ்சாங்களோ தவறு செஞ்சாங்க அடுத்த நொடியை மாட்டுவாங்க. அதே போல் இந்த ஆண்டில் வந்து கள்ளர்களின் பயம் இருக்கும். கள்ளர்களின் பயம்னா திருடர்களோட பயம் இருக்கும். இருந்து மறையும், வரும் மறையும். அந்த பயம் இருந்துனே இருக்கும், பட்டுன்னு மறையும். அவங்க எவ்வளோ முயற்சி பண்ணாலும் உடனே வந்து காவல்துறை வந்து ஒரு நவீன கருவிகள் வந்து அவங்களுக்கு வந்து இந்த ஆண்டு வந்து கிடைக்கும். அந்த நவீன கருவி மூலமாக எந்த விதமான குற்றவாளியாக இருந்தாலும் அவர்களை வந்து பிடித்து சிறையில் அடைப்பார்கள். அது கண்டிப்பாக நடக்கும் இந்த ஆண்டில். அதே போல் தென்னை, மா, பலா, வாழை மற்றும் தேங்காய் உற்பத்தி வந்து இந்த ஆண்டு வந்து நல்லாவே இருக்கும். இதில் வந்து தேங்காய் உற்பத்தி வந்து அதிகரிக்கும். இந்த வருஷம் வந்து தேங்காயோட உற்பத்தி வந்து ரொம்ப ஜாஸ்தியாகவே இருக்கும். தென்னை, மா, பலாலாம் இந்த வாட்டி வந்து நல்லா இருக்கும் இந்த வாட்டி விவசாயத்தில். அதில் மஞ்சள் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து கொஞ்சம் வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கும். விலைகள் வந்து ஏற்ற இறக்கமாக இருக்கும். தக்காளி அதெல்லாம் வந்து கொஞ்சம் ஏற்றமாக தான் இருக்கும் இதுக்கப்புறமும் விலையை. எரிவாயு பொருள், மின், கல்வி கட்டணம் இதெல்லாம் வந்து ஒரு லெவலுக்கு உயரும். கண்டிப்பாக அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. கண்டிப்பாக உயர்றதுக்கான வாய்ப்புகள் வந்து உண்டு. விலைவாசி வந்து உச்சம் பெறும். அதே போல் வீட்டில் வந்து குப்பை ஏதாவது இருந்தால் அந்த குப்பையை உடனுக்குடனே கொஞ்சம் க்ளீன் பண்ணிவிடுங்க. ஏன்னா இந்த வாட்டி வரப்போகிற கிருமி வந்து குப்பையில் இருந்து தான் வரும். ஸோ அது மூலமாக வந்து புதிய விதமான ஒரு காய்ச்சல் வந்து ஏற்படுறதுக்கான ஒரு வாய்ப்பு உண்டு.
இல்லை தொண்டை வலி, அந்த மாதிரி விஷயங்கள் ஏற்படுறதுக்கான வாய்ப்பு உண்டு. கை கால் குடைச்சல் இந்த மாதிரி விஷயங்கள் வந்து இந்த ஆண்டு வந்து எல்லாருக்குமே இருக்கும். கண்ணில் வந்து கொஞ்சம் வியாதிகள் வந்துடும். கண்ணு சம்மந்தப்பட்ட வியாதிகள் வந்து நிறையவே பரவறதுக்கான இது உண்டு. பறவைகள் இனப்பெருக்கம் ஜாஸ்தியாகிறதுனால வந்து பறவை காய்ச்சல் பரவுறதுக்கான வாய்ப்புகளும் உண்டு. ஸோ ஃபஸ்ட்டு வந்து பார்த்திங்கன்னா புது வைரஸ் எங்கேருந்து வருது அப்படின்னு பார்த்தீங்கன்னா குப்பையிலேருந்து தான் ஒரு புது வைரஸ் ஒன்று வரும். அதனால் தயவு செஞ்சு அரசாங்கம் சொன்ன மாதிரி மக்கும் குப்பை மக்காத குப்பை அதை பிரித்து எடுத்து உடனே போட்டு அதை கொஞ்சம் வச்சிக்காம டிஸ்போஸ் பண்ணுறது நல்லது. அந்த மாதிரி விஷயத்த வந்து வச்சுக்காதீங்க. அதை டிஸ்போஸ் பண்ணிங்கன்னா நம்மளுக்கு நல்லது. எல்லைகளில், அதாவது நம்ம நாடுன்னு இல்லை, எல்லா நாட்டோட எல்லையிலையும் வந்து போர் பதற்றம் இருக்கும். அதில் வந்து இந்தியா சைனாவோட எல்லையில் வந்து சைனாவோட அத்துமீறல் வந்து ஜாஸ்தியாகும். அதனால வந்து எல்லையில் பதற்றம் நிலவும். அதே போல் நம்ம அரசாங்கம் வந்து பார்த்திங்கன்னா வந்து இராணுவத்துக்கு புதுவிதமான கருவிகளை வந்து வாங்கிறதுக்கான ஆயத்த பணிகளை வந்து செய்ய ஆரம்பிச்சிருவாங்க. உள்நாட்டிலே தயாரிக்கிறதுக்கும் புதுவிதமான கருவிகளை வந்து வெளி நாட்டிலேருந்து வந்து இங்கே நம்ம இறக்குமதி செய்யறதுக்கான நம்ம தேசத்தை காப்பாற்றுறதுக்கான அவங்களோட அந்த ஆயத்த பணியில் வந்து கண்டிப்பாக வந்து இது பண்ணுவாங்க. ஸோ அதில் இன்வெஸ்ட்மெண்ட்டு போகும். ஸோ அதனால் பணப்பற்றாக்குறைகள் அப்படின்றது வந்து கொஞ்சம் இருக்கும். ஆன்லைன் வர்த்தகம், அதாவது இந்த ஆன்லைன் பிஸ்னஸுக்கு இந்த ஃப்ளிப்கார்ட், அமேசான் இந்த மாதிரி வியாபாரங்கள் வந்து பார்த்திங்கன்னா விரிவடையும். ஸோ அவங்களோட வியாபாரம் விரிவடையும். அதே போல் வந்து ஆன்லைனில் வந்து நிறைய மோசடிகளும் அப்படியே கண்டினியூ ஆகும். கண்டினியூ ஆகி அதை வந்து உடனே அரசாங்கம் வந்து அதை கண்டுபிடிச்சி அதுக்கான சில இதையும் இது பண்ணுவாங்க. சைபர் கிரைம் வந்து அதையும் இது பண்ணுவாங்க. எந்த லெவலுக்கு வந்து தடுக்க முடியுமோ அந்த லெவலுக்கு தடுப்பாங்க. அதுக்கு வந்து மாற்று கருத்தே இல்லை. பட் இந்த வாட்டி வந்து ஆன்லைன் வர்த்தகம் இருக்கும். அதே போல் வந்து மக்களிடத்துல வந்து கேஷ் ஃப்ளோ, அதாவது பணம் வந்து கையில் வந்து ரொம்ப நடமாட்டம் இருக்காது. எல்லாமே வந்து ஜிபே, ஃபோன்பேன்னு இப்போ நம்ம யூஸ் பண்ணுறோம் பார்த்தீங்களா, அந்த மாதிரி ஒரு விஷயம்தான் நிறைய யூஸ் பண்ண ஆரம்பிப்பாங்க. பணம் வந்து புழக்கத்தில் வந்து கம்மியாயிடும். ஸோ இந்த மாதிரி விஷயந்தான் வந்து இதுக்கப்புறம் வந்து நிறையவே வந்து இருக்கும். ஃபோன்பே, ஜிபே இந்த மாதிரி விஷயந்தான் நிறைய இருக்கும். இந்த வருஷம் வந்து பார்த்திங்கன்னா சொத்துக்களோட பிரச்சனைகள் வந்து ஜாஸ்தி இருக்கும். அதாவது சொத்து வந்து அந்த ஷேர் பங்கு பிரிக்கிறது இந்த மாதிரி விஷயங்கள், இந்த சொத்துக்களோட வந்து கேஸ் வந்து கோர்ட்டில் வந்து இந்த வாட்டி வந்து இன்க்ரீஸ் ஆகும். ஸோ அதனால் சொத்துக்களின் பிரச்சனை இந்த ஆண்டு கண்டிப்பாக உண்டு. அதில் வந்து எந்த ஒரு இதுவும் கிடையாது. தனியார் முதலீடு நிறுவனம், அதாவது இந்த கார்ப்பரேட் கம்பெனின்றோம் பார்த்தீங்களா, அவங்களுக்கு வந்து பலவிதமான நெருக்கடிகள் வந்து இந்த ஆண்டு வந்து கண்டிப்பாக வரும். ஸோ அந்த பலவிதமான நெருக்கடிகளை வந்து அவங்க வந்து ஓவர் கம் பண்ணின்னு தான் இந்த வாட்டி வருவாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை.
அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. ஸோ அவங்க வந்து அதை ஓவர் கம் பண்ணி அவங்க வந்து அந்த இதுலேருந்து இதுவாவாங்க. அதே போல் இது வரைக்கும் வந்து பார்த்திங்கன்னா வேலைக்கு வந்து ஆள் கிடைக்காம ரொம்ப கஷ்டப்பட்டிருந்த காலம் நம்ம வந்து நிறைய இருந்தது. எந்த ஒரு வேலைக்கும் ஆள் கிடைக்காம இருந்தாங்க. ஆனால் இதுக்கப்புறம் அதுக்கான இந்த ஆண்டில் வந்து அதுக்கான பிரச்சனை வராது. எந்த தொழிலாக இருந்தாலும் அந்த தொழிலுக்கான வேலைக்கான ஆட்கள் கண்டிப்பாக கிடைப்பாங்க. அவங்க வந்து நம்ம கொடுக்கறத ஒத்துக்கிட்டு வேலை செய்கிற மாதிரி நான் ஒரு எடுத்துக்காட்டுக்கு சொல்கிறேன். அந்த மாதிரி ஆட்கள் வந்து கண்டிப்பாக நிறைய பேர் கிடைப்பாங்க. அதில் எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இந்த ஆண்டு எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் நான் சொல்ல வேண்டிய எல்லா இதையும் நான் சொல்லிட்டேன். நான் இதை வந்து ஒரு சில இதுலேருந்து ஒரு குறிப்புகளாக எடுத்து அதை வந்து சுருக்கி உங்களுக்கு நான் சொல்லியிருக்கேன். இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்மளுக்கு வந்து நல்லதோ கெட்டதோ எல்லாமே 50-50 தான். குட் வைப்ரேஷன் பேட் வைப்ரேஷன் ரெண்டுமே 50-50 தான். ஏன் இந்த ஆண்டு கொஞ்சம் நெகட்டிவாக இருக்குது, பணம் புழக்கம்லாம் இதுவாக இருக்குன்னா வந்து விரயம் வந்து இந்த ஆண்டு வந்து ஜாஸ்தி இருக்குது. விரயம் ஜாஸ்தி இருக்கிறதுனால வந்து சில விஷயங்கள் வந்து கம்மியாக தான் இருக்கும். அதே போல் இந்த ஆண்டில் வந்து போதைப் பொருள் வந்து வியாபாரம் ஜாஸ்தி நடக்கும். ஆனால் அது போதைப் பொருள் விற்கிறவன் வந்து உடனே உடனே பிடிபட்டு சிறைக்கும் செல்வான். அது எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. அதனால வந்து இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் நம்ம எவ்வளோக்கு எவ்வளோ இது கடவுள் நம்மளுக்கு தர ஒரு கடைசி வாய்ப்பாக கூட எடுத்துக்கோங்க. இந்த வாய்ப்பை நம்ம தவற விட்டுட்டோன்னா இதுக்கப்புறம் நம்ம வந்து நிறைய பிறக்க போகிற ஒவ்வொரு வருஷமும் வந்து ஒரு ஒரு விதமான சில பிரச்சனைகளை நம்ம வந்து பார்க்க நேரும். அதனால் இந்த ஆண்டை பொறுத்த வரைக்கும் முடிஞ்ச லெவலுக்கு நம்மை நம் மாற்றிக்கொண்டு நேர்மையான வழியில் வந்துட்டோன்னா நம்ம வந்து இதுலேருந்து தப்பிச்சிடலாம். இதுக்கப்புறம் நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் வராது. சின்ன சின்ன ஆங்காங்கே கலவரங்கள் எது வேணாலும் ஏற்பட்டாலும், கலவரங்கள் அந்த மாதிரி ஏற்பட்டாலும் நம்ம நேர்மையான வழிக்கு திரும்பிட்டோன்னா, நேர்மையான மார்க்கை திரும்பிட்டோன்னா நம்மளுக்கு எந்த ஒரு பிரச்சனையும் ஏற்படாது. முடிந்தவரை நம்ம நம்ம மாற்றிப்போம். அதே போல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். தயவு செஞ்சு வீடியோ வந்து நிறைய பேருக்கு ஷேர் பண்ணுங்கள். யாரும் ஷேர் அந்த லெவலுக்கு பண்ண மாட்டேன்றீங்க, லைக்ஸும் பண்ண மாட்டேன்றீங்க. வியூஸ் இன்க்ரீஸ் ஆனால் மட்டும்தான் நம்மளால் வந்து எதுவும் இது பண்ண முடியும். வீடியோ வந்து ஆட்டோவாக வந்து அவங்களே ப்ரமோட் பண்ணுவாங்க. வியூஸே இங்கே வந்து நிறைய பேர் பார்க்கறது இல்லை. உங்களுக்கு விருப்பம் இல்லைன்னா தயவு செஞ்சு ஓப்பனாகவே கமெண்ட்டில் சொல்லிடுங்க. அப்பா உங்கள் வீடியோலாம் எனக்கு பிடிக்கலன்னு கமெண்ட்லேயே சொல்லிவிடுங்க. பிடிக்கும்னா உங்களுக்கு என்ன மாதிரி அடுத்த வீடியோ வேணும்னாவது சொல்லுங்கள். முடிஞ்ச அளவுக்கு லைக் பண்ணி கமெண்ட் பண்ணி ஷேர் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.